I am basically homely boy அந்த மாதிரிலாம் நீ பண்ற. Okay, but you're an eighteen year old boy.
ஆமாங்க.
So என்னைக்காவது ஸோ யாருக்காவது இந்த நிலாவை வச்சு கம்பேர் பண்ணி லெட்டர்லாம் ஏதாவது எழுதிருக்கியா?
கண்டிப்பாம்மா, இந்த வயசுல தான்மா எழுதுவானுங்க.
லெட்டர் பாட்டே எழுதியிருக்கேங்க ஆக்சுவலாக. ஒரு ஒரு
பாட்டே எழுதியிருக்க. இது உங்க வீட்டில் எல்லாருக்கும் தெரியுங்களா?
அது தெரியுங்க.
தெரியும். இது தெரியலனாலும் தெரிஞ்சுக்க.
அது ஃபஸ்ட்டு ரிவ்யூஸ் கேட்டுட்டு தான் போகிறது, ஃபீட்பேக் கேட்டு தான்.
ஆ, சூப்பர், நல்ல ஃபேமிலி.
பாட்டா பாடுறியா தம்பி?
ஆ,
ஆ
நிலவை காண பௌர்ணமி பிறக்காதா, என்னை காண உன் விழி திறக்காதா? முழு நிலவை காண பௌர்ணமி பிறக்காதா, என்னை காண உன் விழி திறக்காதா? பௌர்ணமி பிறந்தது அவள் முன் நான் இருக்க, ஆனால் மழை மேகம் போல் எந்தன் தயக்கம் என்னை தடுத்ததே. மேகங்கள் கலைந்ததே, தயக்கங்கள் உடைந்ததே. ஆனால் நேரம் கடிந்து பகலும் விடிந்து என் நிலவது மறைந்ததே. இழந்தேன் என்னை நானும் அவளின் அழகிலே, நிலவின் ஒளி போல் அவள் விழி நிதமும் நினைவிலே. நிலவு கூட பகலின் ஒளியில் மறைந்து போகுமே, அவளின் அழகில் பகலின் வெளிச்சம் தோற்று போகுமே. முழு நிலவை காண பௌர்ணமி பிறக்காதா?
வாவ், உன்னை கதிக்கு போறவன் ரொம்ப கொடுத்து வச்சவடா.
சூப்பர்மா, சூப்பர்மா, அருமை அருமை அருமை. ஆமா, ஒரிஜினலா பாடுற பாட்டை கட் பண்ணி இதை போட்டுருங்க.